Hello, Good morning தான்.
Hi, good morning. நல்ல மழை சென்னையில்.
ம் இல்லை.
உங்கள் ஊர்லேயே மழை பெய்தா? நல்லா என்ஜாய் பண்ணுறீங்களா? சொல்லுங்கள், கிளைமேட்ல எப்படி இருக்குது? துணியெல்லாம் காயுதா?
ம்
துணி கையில்.
வேற?
என்கிட்ட வந்து ஒரு பையன் பேச மாட்டானா?
ஆ, நான் தான் அந்த பையன்.
ஆ, நீ பையன் கிடையாது, அங்கிள்.
ம் Okay aunty.
சரி ஓகே, நானும் ஆண்டி தான், நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி.
ஓகே, மாற்றி மாற்றி கலக்கி ஒரு சோத்தை கட்டுங்க.
என்கிட்ட ஒரு பையன் பேச மாட்டானா, அவன் வந்து இப்போ பேசுவானா என்னன்னு நீங்களே கேட்டு சொல்லுங்க.
ம் ஏய், பேசவே மாட்டேடா.
எக்ஸ்கியூஸ் மீ, பேசுவீங்களா? ஆ, அக்கு பண்ணி கொஞ்சம் சொல்லலாமே பேசுவேன்றத.
பேசுவான், அடிச்சு சொல்லு பேசுவேன்னு.
ஆமா.
இங்கே போடுறது ஒரு சண்டை, இதுக்கு ஒரு அக்கு வேற, ஒரு கேடு. இட்லியே கட்டுங்கடா.
ஓகே, இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு அவன் கேட்ட மெனு தான். எனக்கு இப்பெல்லாம் நைட்டே கேட்க ஆரம்பிச்சிட்டான். அவன் கேட்டானா நான் அதை மாற்ற மாட்டேன், அவன் கேட்டதான் செய்வேன்.
இங்கே பாரு, அரை கிலோ எடுத்து வைக்கிறா.
அதுல இருக்கிறதே மொத்தம் அரை கிலோ தான்.
என்ன செஞ்சீங்க?
இட்லியும் இட்லி கேட்டான், இட்லி செஞ்சாச்சு. அவசர தக்காளி குழம்பு எப்படி பேர் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா?
ம் இது பேரே அவசர தக்காளி குழம்பு. அவசர அவசரமாக சாப்பிட்டு அவசர அவசரமாக போகணும்.
இந்த ரெசிபி இந்த ரெசிபி இன்னைக்கு ஷூட் பண்ணிட்டோம்.
ம்
நல்ல ப பையச்சி, நல்ல அங்கிள் வந்து ரெடி பண்ணி ஷூட் பண்ணாரு.
ம் ம்
பன்னெண்டு மணிக்கெல்லாம் இன்னைக்கு இந்த ரெசிபியை போடுறாரு. என்னப்பா போடுவீல?
முன்னாடியே போட்டுருவேன்.
முன்னாடி பன்னெண்டு மணி
நான் இப்போ சாப்பிட்டு பார்ப்பேன், சாப்பிட்டு நல்லா இருந்தா போடு.
வாசம் அப்படி கம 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 பாருங்க.
ம் ஆமாம், வேன் ஸ்கூல்லேயே சொல்கிறாங்களாமே இங்கேருந்து வாசனை வருதுன்னு.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க.
எல்லாரும் கேட்குறாங்க ஸ்கூல்ல இது இது என்ன,
ஆ, ஐயோ என்ன மண்ணெண்ணே,
சொல்லுமா, என்ன என்ன
எல்லாரும் ஸ்கூல்ல கேட்குறாங்க இது என்னது இது என்ன, நான் தெரியலன்னு தெரிஞ்ச சொல்லிட்டேன்.
எங்க அம்மாவுக்கு தெரியலன்னு சொல்லு.
யாருக்குமே செய்கிறவங்களுக்கே தெரியாதுன்னு சொல்லு.
இது வந்து ஒரு விதமான டெலிபோத்தியா மாதிரி ஒரு நோய் போலடா.
ம்
சின்ன வயசுல வெறும் பால் சோறா கொடுத்து வளர்த்துட்டாங்களா? இருமா இருமா, கத்தி மாதிரி கையில
அதான் பால் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டேல்ல, மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லாத.
இல்ல இல்ல, அதுல பாதிச்ச மனசு நம்ம வந்து விதவிதமா செஞ்சு ஸ்கூலுக்கு கொண்டு போயிருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கறத இப்ப எனக்கு நடக்காத ஒண்ணா நான் என் பிள்ளைக்கு செஞ்சு பாக்குறேன்.
ம்
அழகு
ம் உனக்கு என்ன வெறும் புளி சாதம் தானே?
சரி கொடு, நான் இன்னொரு பெருசா நான் பெருசா கட் பண்றேன், நான் பெருசா கட்
பட்டர் இட்லி. இருமா, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஓகே, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வாழைப்பழ போலி இதையே எடுத்தாச்சு.
ம் ம்
பன்னெண்டே முக்காலுக்கு இதை போட்டு.
மம்மி.
ஓகேப்பா. அப்புறம் நான் இது கடையில் வாங்கின குக்கீஸ் தானே?
ஆமா, இவர் நேற்று சாப்பிட்டு வந்துட்டோம், முந்தா நாள் வச்சுட்டு கொடுத்து விட்டோம்ல. இன்னைக்கு நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது கொஞ்சம் நல்ல குக்கீஸ் தான், கேசர் பாதாம் எல்லாம் பிஸ்தாலாம் கலந்தது.
ம்
சரி, இதே கொண்டு போய் சாப்பிட்டு ஓடிருங்க நீங்க போ.
ஓகே. அன்னித் வந்து இப்போ சீக்கிரம் எட்டரை மணிக்கெல்லாம் தூங்கிடுறாரு.
ஆமா, இப்ப அவனோட ஸ்லீப்
ஆனால் காலைல ஒம்பது மணி வரைக்கும் எழுந்துக்க மாட்டுறாரு.
அதெல்லாம் இல்ல, நான் போய் எழுப்பிட்டு வரேன்.
அவனோட ஸ்லீப்பிங் டைம் மாறிடுச்சு.
ஏய் வாங்க. ஆமாம்.
நீங்க இரு, போய் வாசல்ல இருங்க, நான் பேக் எடுத்துட்டு ஜெகதம் ஜெகதம் ஜெகதம்னு ஓடி வந்து நடுவுல கொடுப்பேன். ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ம் சரி, சீக்கிரம் சீக்கிரம். ஆ ஆ.